மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
இந்திய ஜனநாயகம் எவ்வளவு வலுவானது என்பதை நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் நிரூபித்திருக்கிறது. மக்கள் தங்கள் வாக்குகளை பாரத தேசம் மகத்தான நாடாக முன்னேற வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு மூன்றாவது முறையாகவும் வாக்களித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த மகத்தான ஜனநாயகம், உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயகம் என்பது இந்திய தேசம்தான் என்பது மிக தெல்ல தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கின்ற தங்களை எல்லாம் மிகப்பெரிய வல்லுநர்கள் என்று சொல்லிக்கின்றவர்களுக்கு என்னுடைய ஒரே வேண்டுகோள், இப்பொழுதாவது உங்களுக்கு இவிஎம் மீது இருந்த சந்தேகம் முற்றிலுமாக போயிருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
தமிழகத்தினுடைய வெற்றி எப்படி பாக்குறீங்க சார்? நாற்பது தொகுதியில வெற்றி அப்படிங்கிறது திமுகவோட சாதனை கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறத சொல்றீங்க. இந்த நாற்பது தொகுதியோட வெற்றி எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பணப்பட்டுவாடால் அதிகமாக நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் முன்வைக்கிறாங்க.
இந்த வெற்றி வந்து முப்பெரும் விழாவாக இப்போ கொண்டாட போறாங்க பதினைந்தாம் தேதி.
கோயம்புத்தூர்ல குறிப்பா பிஜேபிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணுங்கிறதுக்காக வைக்கிற மாதிரி சொல்றாங்க.
வெற்றி பெற்றவர்கள் கொண்டாடத்தான் செய்வார்கள். ஆனால் அதனால் தமிழகத்திற்கு நன்மையா இல்லையா என்பதை அடுத்து வருகின்ற தேர்தல்களிலே தமிழக மக்கள் தீர்மானிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன்.
குறிப்பாக கோவையில போட்டியிட்ட பாஜக தலைவர் Annamalai நான்கு லட்சத்தி வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ராகுல்
இது வந்து ஏற்கனவே நீங்க கோவையில போட்டியிட்டதை விட அதிக வாக்குகள் பெற்றிருக்காரு. அதே நேரத்தில் சதவிகித அடிப்படையில் வந்து அவர் குறைவான வாக்குகள் பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம்.
புள்ளி விவரங்கள் ஒருபோதும் பொய் சொல்வதில்லை. புள்ளி விவரங்களை பயன்படுத்தியவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். நான் உண்மையிலேயே சகோதரர் Annamalai அவர்களை பாராட்டுகிறேன். எந்த இடத்திலே விட்டோமோ அந்த இடத்திலே இருந்து அவர் தொடர்கிறார். நிச்சயமாக அவருடைய கடுமையான உழைப்பை யாராலும் மறுக்க இயலாது. அந்த உழைப்பிற்கு கிடைத்திருக்கிற மகத்தான ஓட்டுகளாகத்தான் இதை பார்க்கிறேன். ஒரே ஒரு வருத்தம் இருக்கிறது. இந்தியா முன்னேறி கொண்டிருக்கின்ற நேரத்தில் கோவை போன்ற ஒரு மாநகரம் மற்ற மாநகரங்களோடு போட்டி போட்டு முன்னேற வேண்டும். தமிழகமும் பிற மாநிலங்களோடு போட்டி போட்டு முன்னேற வேண்டும். ஆனால் இந்திய வளர்ச்சியில் தானும் அந்த வளர்ச்சியிலே சேர்ந்து முன்னேறுவதற்கு பதிலாக ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூர் மக்கள் வேறு விதமாக முடிவெடுக்கிறார்கள். அந்த வளர்ச்சியோடு இணைந்து இந்த பயணத்தை தொடர்வதற்கு வகையில்லாமல் செய்து விடுகிறார்கள் என்கின்ற வருத்தம் இருக்கிறது. ஆனாலும் என்னதான் ஒரு மகத்தான முன்னேற்றத்திற்காக நாம் சிந்தனை செய்தாலும் மக்கள் ஆதரவு தருகின்ற வரை காத்திருக்கத்தானே வேண்டும். அதுதான் ஜனநாயகம்.
இருபது வாரிசுகளுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது ஒரு விமர்சனமாக காங்கிரஸ் வைக்கிறது ராகுல் காந்தி.
உம் ஆ காங்கிரஸ் எப்படிப்பட்ட விமர்சனத்தை வைக்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். சொல்லுபவர் யார்?
ராகுல் காந்தி.
ஆஹ் அதான்.
ஆனா
அதுக்கு மேல அதுக்கு மேல வினிப்பா.
வாரணாசி தொகுதியில பிரியங்கா காந்தி போட்டியிட்டார். பிரதமர் Narendra Modi வந்து இரண்டு முதல் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து நிச்சயமாக தோல்வி அடைந்திருப்பாருன்னு சொல்லி ராகுல் காந்தி கருத்து.
ராகுல் காந்திக்கு எப்பொழுதுமே ராணுவம் பிறகுதான் வரும்.
மோகன் பாகவத் இன்னைக்கு ஒரு இதோடு சொல்லியிருக்காரு.
இரு வரல.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல்ல மதம் இனம் சார்ந்த அந்த ஒரு கருத்துக்கள் பிரச்சாரமாக வைக்கப்பட்டது. அது வந்து கடுமையான ஒரு கண்டனங்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க.
அவர் அப்படி சொல்லவில்லை. அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று கேட்டால், எதிர் சிந்தனைகள் என்பது இருக்கத்தான் வேண்டும். ஆனால் அதுவே நாட்டினுடைய நலனுக்கு எதிரானதாக, முன்னேற்றத்துக்கு எதிரானதாக, ஒரு எதிர்மறை சிந்தனையாக மாறிவிடக் கூடாது. எல்லோரும் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்ற பொழுது உணர்ச்சி வயப்பட்டு தங்களுடைய கருத்துக்களை வைத்து விடக்கூடாது. நல் கருத்துக்களை மட்டுமே வைக்க வேண்டும் என்பதைத்தான் சொல்லியிருக்கிறார்.
தமிழக பாஜகவுல இப்போ வந்து முன்னாள் மாநில தலைவர் இன்னாள் மாநில தலைவர் இடையிலான அந்த ஒரு வார்த்தை போர் வந்து அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு இடையில சமூக வலைதளங்கள்ல வெகுவா போயிருக்கு.
இது நீங்கள் Annamalai யை சந்தியுங்கள், முன்னாள் மாநில தலைவர்களை சந்தியுங்கள், அவர்களெல்லாம் சொல்வார்கள்.
இது வந்து
நான் இந்த பொறுப்பில் இருந்து கொண்டு இது போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்வது நாகரிகமாக இருக்காது என்று கருதுகிறேன்.
நான் கால் ஓட்டுக்கிறேன். நான் வந்து.
<laughs>